கருஞ்சோதி. இப்போ பெருவெளியில் பெருவெளியும் நம்ம வந்து நம்ம சபையையும் சுத்த போகிறோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாரோ அவருடம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமெனத் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் திருவடிக்கு ஏவல் புரிந்திடவே என் சிந்தை மிக விளைந்ததாலோ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வள்ளல் பெருமானோட உயிர் அது வந்து எல்லா உயிரையும் தம் உயிர் போல என்னனால அவரோட இதே அவர் அவரோட உள்ளமே ஞான சபையாக மாறி இருக்கு. நம்ம ஒவ்வொருவரோட உள்ளமும் தெளிவானால் காமம் குரோதம் போன்ற விஷயங்கள் இல்லாமல் இருந்தால் நம்ம ஒவ்வொருவரோட உள்ளமும் ஞான சபையாக மாறும். அதில் எந்தவித ஐயமும் இல்லை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, பொல்லா விரதம் கவலைகளெல்லாம் நீங்குக, நன்று நினைந்து எல்லோரும் வாழ்க இசைந்து. நம்ம ஞானசபையை பார்க்க முடிகிறதா? பெருஞ்சோதி ஆண்டவரை ஒவ்வொரு உயிர்களுக்கும் இந்த ஞானசபை என்பது வந்து இந்த சபையை வந்து கண்டு மகிழ்ந்து விட்டு அடிக்கடி தரிசிக்க ஐயா சொல்றாங்க. இது அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே வள்ளல் பெருமானுக்கு கட்டளையிட்டு கட்டப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். சபை விளம்பரம் அப்படிங்கிற பகுதியில இதை நம்ம வந்து பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதை பற்றியான விஷயங்களும் விளக்கங்களும். அங்கே சங்கிலி போன்றவையும் நம்மளால பார்க்க முடிகிறது. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. எழுவார் மேடை.
இப்போதான் ஞானசபை கிட்ட வந்துட்டோம். உள்ள எழுதியிருக்காங்க அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அழகா உள்ள போயிட்டு இருக்கோம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால. இங்கே புத்தக நிலையம் இருக்கு. இங்கே நம்ம ஐயாவோட புத்தகங்கள் இது போன்ற விஷயங்கள்லாம் பார்த்துட்டு போகலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி தேவாதி தேவருக்கும் தேவர் இருக்கும் இன்ப தேவி அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொள்ளா விரதம் கோழையும் எல்லாம் ஓங்குக. நன்று நினைந்து எல்லோரும் வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அஞ்சம் இல்லார் திருப்பதம் பாடி சிவசிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு களிப்பால் இங்கு ஓங்கவும் இச்சைகாண் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.
ஏதோ ஒண்ணுதான், ஏதோ ஒண்ணு மறைக்குது, ஏதோ ஒண்ணு தெரிஞ்சுக்கலாம்.
ஏதோ ஒண்ணு மறைக்கிறத நான் தெரியும். அது ஏதோ ஒண்ணு.